முதலியாண்டான் இவர் ராமானுஜரின் பிரதம சிஷ்யர். ராமபிரானே முதலியாண்டானாக அவதரித்தான் என்பது நம்பப்படுகிறது. ராமானுஜருக்கு உடன் பிறந்த சகோதரிகள் இருவர். மூத்தவர் நாச்சியாரம்மை என்கிற கோத்தாம்பிகா, இளையவர் கமலை. இவர்களில் முதல் சகோதரி காஞ்சிபுரத்திற்கு கீழ்த்திசையில் திருமழிசைக்கு அருகிலுள்ள புருஷமங்கலம் அனந்தநாராயண தீட்சிதர் என்கிற அந்த நல்லார் ஒருவருக்கு வாழ்க்கப்பட்டிருந்தார். பச்சை வாரண பெருமாள் கோயில் என்று இங்கு ஒரு கோயில் கொண்டுள்ள பெருமாள் பெயரை பெற்று வழங்கப்படும் இந்த ஊர் இப்போது நாசரத்பேட்டை என்று யாராலும் அறியப்பட்டுள்ளது. சித்திரை புனர்பூசத்தில் அவதரித்ததால் ஆண்டானுக்கு தாசரதி என்ற ராமபிரானின் பெயரையே ஏற்றனர் பெற்றோர். தாசரதி என்றால் தசரதனின் புதல்வன் என்று அர்த்தம். எனவே இந்த ஊர் அந்த காலத்தில் தாசரதிப்பேட்டை என்று அழைக்கப்பட்டு வந்தது. பின்னர் மருவி மருவி நாசரத்பேட்டை என்று மாறிவிட்டது. ஆண்டானின் பெற்றோர் திருமணம் செய்து கொண்டு பல ஆண்டுகளாகியும் புத்திரப்பேறு இல்லாமல் இருந்தனர். எனவே இவர்கள் புத்திரப்பேறு வேண்டி திருவேங்கடம் யாத்திரைக்கு மேற்கொண்டு வழியில் திருநின்ற ஊரில் ஒரு இரவு தங்கி ஏரிகாத்த ராமபிரான் சன்னதியில் உறங்கும் போது அப்பெருமானே இவர்கள் கனவில் தோன்றி, நே திருவேங்கடம் செல்வேண்டாம், நாமே உமக்கு மகனாக வந்து பிறப்போம் என்று சொல்லி மறைந்தார். உறக்கம் நீங்க பெற்ற அவர் பெருமகிழ்ச்சி கொண்டு கனவில் நிகழ்ந்ததை தன் மனைவியிடம் சொல்லி திருவேங்கடம் செல்லாமல் தமது ஊருக்கே திரும்பினார்கள். நாளடைவில் அவர் கனவு நினைவானது. சக்கரவர்த்தி திருமகனின் அம்சமாய் அந்த எம்பெருமான் அவதரித்த சித்திரையில் புனர்வசுவில் ஆண்டான் அவதரித்தார். ஆண்டான் ராமபிரானின் பாஞ்சசன்யாழ்வாரின் சங்கம் சங்கு அம்சமாய் அவதரித்தார் என்றும், இவரிடம் ராமபிரான் ஆவேசித்து எதிராசருக்கு அந்தரங்க கைங்கரியங்களை செய்து மகிழ்ந்தான் என்றும் சொல்லப்படுகிறது. ஆண்டானுக்கு சரியான வயதில் அவரது தந்தையார் வைதிக சம்ஸ்காரங்களான நாமகரணம், சவுனம், உபநயனம் முதலானவைகளை நடத்தி வைத்து பிள்ளைக்கு நல்ல வைதிக வித்தையையும் கற்பித்தார். தமிழ், வடமொழி ஆகிய இரண்டு மொழிகளிலும் இவருக்கு விசேஷமான புலமை உண்டு என்பதை அருளிச்சியல் வியாக்கியானங்களில் இவருடைய நிர்வாகங்களாக காட்டப்பட்டுள்ளவை மூலமாக அறியலாம். பின்னர் திருமணமாகி தம் ஊரிலேயே இவர் வாழ்ந்து வந்தபோது தாய் மாமனான இளையாழ்வார் ஸ்ரீ ராமானுஜர் துறவறம் மேற்கொண்டு பெருமாள் கோயிலில், அதாவது காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியாராக பொலிவுற்று விளங்குவதறிந்து அவரை அடைந்து அவரிடமே பஞ்ச சம்ஸ்காரங்களை யாசித்து பெற்று அவரை விட்டு பிரியாமல் குற்றேவல், அதாவது அந்தரங்க கைங்கரியங்கள் புரிந்து கொண்டு கற்க வேண்டிய எல்லாவற்றையும் கற்று அவருக்கு வழக்கை போல வாழ்ந்து வரலானார். இப்படி ராமானுஜ முனிவரிடம் முதல் முதலில் சிஷ்யர்களாக ஆச்சரியத்தவர்கள் வாதுல குல திலகரான முதலியாண்டானும் ஹாரித குல திலகரான கூரத்தாழ்வானும் ஆவர். பின்னர் ராமானுஜர் ஸ்ரீ ஆளவந்தாரின் விருப்பத்தை நிறைவேற்ற திருவரங்கத்துக்கு எழுந்தருளி திருவரங்கத்தையே தனது இருப்பிடமாக கொள்ள, ஆண்டானும் ஆழ்வானும் அவருடன் திருவரங்கத்துக்கு எழுந்தருளி மட கைங்கரியங்களையும் பெரிய கோயில் கைங்கரியங்களையும் சுவாமியின் ஆணைப்படி செவ்வனே நிறைவேற்றி வந்தனர். ஆண்டான் உடையவரை உய்வுக்கு உபாயமாகவும் உபேயமாகவும் கொண்டவர் ஆயினும் கூடவே எம்பெருமானின் திருவடிகளை உபாயமாகவும் திருமேனியை உபேயமாகவும் கொண்டிருப்பார். பெருமான் திருக்கையில் திவ்யாயுத ஆழ்வார்களை உடையவர் இல்லாதபோது தனக்கு பொருத்தனையாய் பற்றி இருப்பாராம். ஆண்டான் அர்ச்சாவதாரத்தில் கொண்ட ஈடுபாடு ஒருவிதம். அதுபோலவே அர்ச்சையை பிரதானமாக வைத்து பேசும் அருளிச் செயல்களும் இவருக்கு அளவு கடந்த ஈடுபாடு உண்டு. இதற்கு சான்றாக ஒரு நிகழ்ச்சி. எம்பெருமானார் பகல் போதில் வேதாந்த காலக்ஷேபம், அதாவது ஸ்ரீபாஷ்யம் சாதிப்பார். இரவு போதில் அருளிச் செயல் கொண்டு பொழுதுபோக்குவது வழக்கம். இப்படி ஒரு நாள் இரவு உடையவர் திருவாய்மொழி பாசுர ஒன்றை சொன்னதும் அருகிலிருந்த ஆண்டான் மிகுந்த பரவசம் அடைந்து பரமானந்தத்தை அடைந்தாராம். அதை கண்ட உடையவர், வேதம் வால்மீகி ராமாயணமாக அவதரித்தது. அந்த வேதமே திருவாய்மொழியாக, அதாவது ஆழ்வார் நம்மாழ்வார் வாயிலாக அவதரித்துள்ளது. இதை நினைத்து இவர் பரவசமானார் காணீர் என்று கூறினாராம். அதாவது தன் குமாரர்களான லவகுசர்களை வாக்கால் வேதத்தின் மறுபிறப்பான ஸ்ரீராமாயணத்தை தன் திருச்செவியால் பருகினான் ராமபிரான். அந்த பெருமானின் அம்சமான இவர் வேதத்தின் இன்னொரு மறுபிறப்பான திருவாய்மொழி கேட்டு பரவசமானதில் வியப்பில்லை என்பது கருத்து. சுவாமி முதலியாண்டான் ஆச்சாரியரான சுவாமி உடையவர் ஸ்ரீபாதத்திலே கைங்கரியத்தை செய்து பெரிய பெருமாள் சந்நிதியிலே ஸ்ரீ சேனாபதி கைங்கரிய துரந்தரராக வாதுல தேசிக பதம் நிர்வகித்து ஸ்ரீரங்க ஸ்ரீயை அபிவிருத்தி செய்தவராய் கொண்டு 103 திருநக்ஷத்திரம், அதாவது வருடங்கள் கிபி 1033 முதல் கிபி 1136 வரை உடையவரின் பாதுகாஸ்தானியராக எழுந்தருளியிருந்தார். முதலியாண்டான் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.